திருத்தணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வடமாநிலத்தில் ஒரு இளைஞர் என்ன பண்ணியிருக்காருன்னா ட்ரெயினில் போயிட்டு இருக்காரு. அப்படி ட்ரெயினில் போயிட்டு இருக்கும்போது அங்கே இருக்கிற ஒரு சில பசங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த பையன் கிட்ட வந்து ரீல்ஸ் எடுக்கிறன்ற பேரில் அந்த பையனை மிகவும் ஒரு மாதிரி பயமுத்துற மாதிரி அச்சுறுத்தல் பண்ணுற மாதிரி நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பையன் இறங்குற இடம் வடந்த அப்புறம் அந்த பையன் இறங்கி போயிட்டு இருக்கான். திரும்பவும் அந்த பையனை கூப்பிட்டு மிரட்டி வச்சு அந்த பையனை நீங்கள் எல்லாரும் வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், கத்தியை வச்சு சராமாரியா அந்த பையனை போட்டு வெட்டியிருக்கானுங்க. இதுல பாத்தீங்கன்னா எல்லாரும் 18 வயசு கீழே இருக்கிற சின்ன பசங்க, அதாவது சிறார் அப்படின்னு சொல்லுவாங்க, சின்ன பசங்க, அவங்க இந்த விஷயத்த பண்ணியிருக்கிறாங்க. பாதிக்கப்பட்ட அந்த பையனுக்கு பாத்தீங்கன்னா முகத்துல பல்வேறு வெட்டுப்பட்டு அந்த பையனுக்கு அப்புறம் ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் விடுறாங்க. அந்த வீடியோ பார்க்கவே முடியல. ஸோ அந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு அந்த வீடியோ ரொம்ப அஃபெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. உண்மையாக சொல்கிறேன், அது யாராக இருந்தாலும் சரி, அது நீ எந்த மொழியோ எந்த மதமோ எந்த ஜாதியோ சரி என்ன வேணா இருக்கட்டும், ஒரு சக மனிதனுக்கு இப்படி நடக்கிறத கண்டிப்பாக நம்ம எல்லாரும் இதை பற்றி பேசணும். நாம மட்டும் இல்லாமல் எல்லா தலைவர்களும் பேச வேண்டும். அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இதுக்கு கண்டிப்பாக குரல் கொடுத்தாகணும். அண்ணன் சீமானாக இருக்கட்டும், இல்லை ப ரஞ்சித், மாரி செல்வராஜ் உட்பட அரசியல் கட்சி இருக்கிற எல்லாரும் அனைவரும் இதை பற்றி பேச வேண்டும். தமிழ்நாட்டில் வந்து போதை புழக்கம் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இதை கண்டிப்பா ஏத்துக்கவே முடியாது. இது சிட்டிங் அமைச்சர் என்ன சொல்றேன்னா, தமிழ்நாட்டில் வந்து பாத்தீங்கன்னா 0% வந்து போதை பழக்கம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படி ஏத்துக்க முடியும்? இந்த போதை பண்ற விஷயம் வந்து அதிகரிச்சிருக்குது. அது வந்து போதை ஊசியாக இருக்கட்டும், இல்ல டேப்லெட்டா இருக்கட்டும், இல்ல இந்த கஞ்சா இருக்கட்டும், இல்ல ஆல்கஹால் இருக்கட்டும், இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து தமிழ்நாட்டில் வந்து 2024 இருந்து 2025 பாத்தீங்கன்னா அதிகரித்தான் இருக்குது தவிர குறைவே இல்லை. சபாநாயகர் அப்பாவு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ்நாட்டில் கிடையாது, வட மாநிலம் தான் இந்த மாதிரி விஷயம் நிறைய விஷயங்கள் இருக்கு, இங்க கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு 3 நாளுக்கு முன்னாடி ஸ்டாண்டி ஹாஸ்பிட்டல் மருத்துவமனையில பாத்தீங்கன்னா 3 மீட்டர் அளவுக்கு பாத்தீங்கன்னா கஞ்சா செடி இருந்துச்சு, யாரோ வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வந்திருக்கு. கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா சவுக்கு சங்கரே பாத்தீங்கன்னா இந்த கஞ்சா வழக்குல வந்து கைது செய்யப்பட்டார். மன்சூர் அலிகான் பையனை வந்து அரெஸ்ட் பண்றீங்க. இப்ப சமீபத்தில் பாத்தீங்கன்னா நடிகர் ஸ்ரீகாந்த் அவர் ஃப்ரெண்ட்ஸ் உட்பட நிறைய பேர் அரெஸ்ட் பண்ணாங்க. ஸோ அப்படி இங்க போதை பழக்கம் இல்லைன்னா அப்ப இவங்க கைக்கெல்லாம் எப்படி இதெல்லாம் போச்சு? அப்போ அந்த அந்த போதை வந்து இங்க தமிழ்நாட்டுல வந்து வட்டாரில் எங்கேயோ சுத்திட்டு தான் இருக்கு. யார் மூலியமா வந்து இங்க தமிழ்நாட்டுக்குள்ள வந்துட்டு தான் இருக்கு. அப்ப நீங்க எப்படி தமிழ்நாட்டுல வந்து 0% அப்படின்னு நீங்க சொல்வீங்க? சிட்டிங் அமைச்சர் வந்து சபாநாயகர் அப்பா அவர்களும் இதை சொல்லியிருக்கீங்க. வட மாநிலத்தில் தான் இருக்கு, இங்க இல்ல அப்படின்னா அப்ப இவ்வளவு பேருங்க வச்சிருக்காங்களே, இவ்வளவு பேர் வச்சுன்னு சொல்லி அரெஸ்ட் பண்றாங்க, இவ்வளவு பேர் ஜெயிலுக்கும் போயிட்டு வராங்க. அப்படி இங்க பரவலா ஒரு விஷயம் இல்லாம இருக்கும்போது அப்ப எப்படி இத்தனை பேர் நீங்க அரெஸ்ட் பண்ணுவீங்க? அப்ப எப்படி இவ்வளவு பேர் வந்து கைது பண்ண முடியும்? சரி, நீங்க சொல்லுங்க. ரெண்டு விஷயம் நம்ம வச்சுட்டோம். 2024ல இருந்து 2025 வரைக்கும் இந்த போதை பழக்கம் வந்து அதிகரிச்சு இருக்கா இல்லையா நம்ம சொல்லியிருக்கோம். அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் சிட்டிங் அமைச்சர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா இங்க போதை பழக்கம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த வீடியோ பார்க்குற நீங்க சொல்லுங்க, இப்போ போதை பழக்கம் அதிகரிச்சிருக்கா இல்ல கம்மியா இருக்கா இல்ல எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படும். நன்றி, வணக்கம்.